வணக்கம். செல்வகுமாரின் சர்வதேச நாடுகளை மிரட்டும் புயல்கள், ஏன் இந்த அறிக்கை என்று உங்களுக்கு புரிய வைப்பதற்காக, உலக வெப்பமயமாதலை அறிய வைப்பதற்காக, வரக்கூடிய காலங்கள் வரக்கூடிய ஆண்டுகளிலெல்லாம் சவால்கள் நிறைந்த இயற்கை பேரிடர்கள் நிறைந்த உலகமாக இருக்கும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். எங்கெல்லாம் இப்பொழுது புயல், இந்த நாளிலே எத்தனை இருக்கிறது? 10க்கு மேற்பட்ட வலிமையான புயல்கள் பல நாடுகளுக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த போகிறது. எங்கெல்லாம் என்று பார்த்தால் இந்தியாவிலேயே இரண்டு பக்கமும் அரபிக்கடலில் ஒன்று, வங்கக்கடலில் ஒன்று, இங்கேயே ரெண்டு இருக்கு. குஜராத் கரையில் ஒன்று இருக்கு. குஜராத் கரையிலிருந்து பாகிஸ்தான் கரையை ஒட்டி ஓமன் நோக்கி போயிட்டு ஓமன்ல கரை கடக்காம மீண்டும் குஜராத் கரைக்கே திரும்பி வந்து பாகிஸ்தான் எல்லையோரமாக இந்தியா பகுதிக்கே திரும்ப போகுது. எங்க வடக்கு தென்மேற்கு பருவமழை பின்வாங்கிய அதே பகுதிக்கு வரப்போகுது. ஏற்கனவே அதை சொல்லியிருந்தோம். ஆனால் ஒரு வட்டம் அடிச்சுட்டு திருப்பி அங்கே போகுது. ஞாபகம் இருக்கா? தென்மேற்கு பருவமழை பின்வாங்கி இருக்கக்கூடிய இடத்திற்கு போகும் என்றோம். அதே போலதான் போக போகுது. எங்கெல்லாம் போயிட்டு போக போகுது? திருப்பி குஜராத்தில் போய் இறங்கி நேரடியாக பாகிஸ்தான் எல்லையோரத்துக்கு போகாம குஜராத்தில் போய் கடல்ல மகாராஷ்டிராவில் இறங்கி குஜராத்தில் இறங்கி குஜராத் கரையோரமா பாகிஸ்தான் எல்லையோரமா ஓமன் வளைகுடா நோக்கி, ஓமன் நோக்கி, மஸ்கட் நோக்கி போய் பிறகு மஸ்கட்டுக்கு கரை கடக்காம அங்கிருந்து மீண்டும் பாகிஸ்தான் எல்லையோரத்துக்கு திரும்பி குஜராத்துக்கு வந்து குஜராத் வழியாக ராஜஸ்தான் வழியாக பஞ்சாப் மற்றும் உத்தரப்பிரதேசம் இடைப்பட்ட பகுதியில் நுழைஞ்சு டெல்லி வரைக்கும் போக போகுது. ஏற்கனவே மழை பெய்த இடங்களுக்கு மீண்டும் ஒரு மழைப்பொழிவை கொடுக்க போகுது. இது ஒன்று. அடுத்தது தற்பொழுது ஆந்திர பிரதேச கரையோரமாக உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம், அது ஒடிசா கரை கடந்து ஆந்திர பிரதேசம் ஒடிசா இடைப்பட்ட பகுதியை கரை கடந்து ஒடிசா சத்தீஸ்கர் வழியா பீகார், ஜார்க்கண்ட், உத்தரப்பிரதேசம், இமயமலை நோக்கி உத்தரகாண்ட் பகுதி, நேபாள பகுதியை நோக்கி போக போகுது. இங்கே ரெண்டு இருக்கு. சரி, அடுத்தது ஏற்கனவே ரகசா புயல் நினைவிருக்கலாம், கண்ணிமைக்கும் நேரத்தில் ரணகலமாக்கியது பூமியை, சீனாவை. பாவம், அந்த அரசு வல்லரசாக இருந்தாலும் அதற்கு பிறகுதான் தெரிஞ்சது மிக ஏழை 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 மக்கள் வசிக்கக்கூடிய நிறைய இடங்களை சூறையாடி இருக்கிறது. ஹாங்காங் கட்டிடங்களை புகுந்து அங்கிருக்கக்கூடிய மேஜை நாற்காலியில் கூட அள்ளிட்டு வெளில வந்துருச்சு. ஆக ரகசா புயல் ஏற்கனவே அது பிலிப்பைன்ஸின் வடக்கு பகுதியையும் தாய்வானையும் தாக்கி வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி ஹாங்காங் கட்டிடங்களை தாக்கி ஹாங்காங்குக்கு அடுத்தபடியாக சீனாவின் பெரும்பகுதியை தாக்கி அது வெள்ளப்பெருக்கை வியட்நாமுக்கும் ஏற்படுத்தியது. சரி, அது முடிஞ்சு போச்சா? அடுத்தது இன்னொன்று வியட்நாமுக்கு தனியாக ஸ்பெஷலாக வந்துச்சு. அது பாருங்க, இப்போ அதுதான் கரை கடந்து இப்போ செயலிழந்து வடகிழக்கு மாநில பகுதிக்கு ஒரு காற்று சுழற்சியாக வந்திருக்கு. ரைட், அது ஒரு புறம் இருக்க, பின்னாடியே ரகசா வந்த வழித்தடத்திலே வருது. நம்ம சொன்னோம், ஒரு புயல் வந்தால் அந்த வழித்தடத்தில் மீண்டும் புயல் வராது. ஏன்னா அந்த வழித்தடத்தில் வெப்பம் உறிஞ்சி ஊதப்பட்டிருக்கும். அந்த இடத்துல போதுமான வெப்பம் அந்த புயலுக்கு கிடைக்காது. கண்டிப்பா அந்த இடத்துல வரவே வராது. அதுவும் உருவானது சூப்பர் புயல். சூப்பர் புயல்லையே கிங் ஆஃப் சைக்ளோன் அப்படின்னு சொல்லக்கூடிய புயல்களின் அரசன் என்று சொல்லக்கூடிய ரகசா புயல் போன வழித்தடத்திலே அடுத்து வருதுன்னா அப்ப என்ன அளவுல கடல் நீரோட்டம் இருக்கு, என்ன அளவுல கடல் வெப்பம் உயர்கிறது, எவ்வளவு வேகமாக நீரோட்டம் வந்து உயர்த்துகிறது என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். ஆக இப்போ ரகசா வந்த வழியிலேயே அடுத்ததாக ஒரு புயல் உருவாக போகுது. வரக்கூடிய 3ஆம் தேதி அது பிலிப்பைன்ஸின் வடக்கு பகுதியை தாக்க இருக்கிறது. ஆனால் பிலிப்பைன்ஸின் வடக்கு பகுதியை தாக்கும் போது சாதாரண புயலாக தான் இருக்கும். சாதாரண ஒரு 75 கிலோமீட்டர் வேக புயலாக இருக்கும். 3ஆம் தேதி பிலிப்பைன்ஸின் வடக்கு பகுதியை தாக்கி பிலிப்பைன்ஸை தாண்டினதுக்கு அப்புறம் தான் அந்த பிக்கப் புஷ்னு பிக்கப் ஆக போகுது. அது பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதி தென்சீன கடற்பகுதிக்குள்ளே வந்து அது ஒரு மிக தீவிர புயலாக, அதாவது ஒரு அழுத்தத்தை பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து ரகசா வந்து 936 இருந்துச்சு அழுத்தம், குறைந்தபட்ச அழுத்தம். இது வந்து 975 வரைக்கும் வரும் போல இருக்கு. அப்போது அந்த புயலுக்கு கொஞ்சம் தான் தீவிரம் கம்மி. அது 300ங்க, இது பாதி, 250 மணிக்கு 150 கிலோமீட்டர் வேகத்தில் ஹாங்காங்கை டச் பண்ணுது. ஆனால் ஹாங்காங்கை தாக்காது. அதுக்கு அதுவும் அது மாதிரி தான். அது வந்து ஹாங்காங்கை வந்து 100 கிலோமீட்டர் வெளிச்சுற்ற வச்சுது. ஹாங்காங்லேருந்து வெளியில் 250 கிலோமீட்டர் தொலைவில் மையம் இருந்துச்சு. ஆனால் இது ஆங்காங்கே தொட்டுக்கொண்டு வெளிச்சுற்று அப்படியே சீனா பகுதிக்கு, ஏற்கனவே கடந்த பகுதிக்கு போக போகுது. சீனா பகுதிக்கு போய் அப்படியே சீனாவை தாக்கி அதுவும் வியட்நாமை போய் தாக்க போகுது. வரக்கூடிய 5 தேதியில் சீனாவை தாக்கும். 6ஆம் தேதி சீனாவிலேருந்து வியட்நாம் போகும். வியட்நாமை தாக்கி அங்கே வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த போகுது வடக்கு வியட்நாமில். இது ஒரு புறம் இருக்க, அடுத்தது பார்த்தீங்கன்னா அமெரிக்கா பக்கம் போவோம். அமெரிக்கா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பசிபிக் பெருங்கடலோட கிழக்கு பகுதி, அதாவது அமெரிக்க பக்கத்தில் வெப்பம் உயர்ந்திருக்குன்னு சொன்னோம். ஆனால் அந்த வெப்பத்தை கடத்தி கொண்டு வருகிறது ஆசியா பக்கம்னு சொன்னோம். ஆனால் அந்த வெப்பம் உயரும் பொழுது உயர்ந்திருக்கக்கூடிய வெப்பம் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்குது. அதனால அங்கே புயல்கள் உருவாகுது. ஆனால் கடந்த 2-3 ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் அங்கே புயலே உருவாகலை. புயலே உருவாகாத காரணத்தினால தான் கலிஃபோர்னியாவில் மழையே பெய்யலை. கலிஃபோர்னியா லாஞ்சேஸில் மழை பெய்யாமல் காடுகள் எல்லாம் செத்து சருகாகி காட்டு தீ ஏற்பட்டது நினைவிருக்கலாம். ஆனால் இப்போ மழை பெய்கிறது. காரணம் அங்கே வெப்பம் உயர்ந்திருக்கு. அதனால எல்னினோவா இல்லை, வெப்பம் உயர்ந்திருக்கு. வெப்பத்தை கடத்தி கொண்டு ஆசியாவுக்கு வருது. வெப்பம் அங்கே சேமிக்கப்படவில்லை. ஆனால் வெப்பம் உயருது, நிலை பெறவில்லை, கடத்தி கொண்டு ஆசியா பக்கம் வருது. ஆசியா பக்கம் வந்து தான் அந்த ரகசா புயல் கடந்த இடத்துல எல்லாம் வெப்பத்தை உயர்த்துது. ஆகவே இது ஒரு சைனா நடந்து கொண்டே இருக்கு. இப்போ இப்படி வெப்பம் உயர்ற காரணத்தால் அங்கேயும் புயல்கள் உருவாகுது. 2 புயல், ஒரு புயல் கலிபோர்னியாவுக்கு வடக்கே கனடா பகுதியை தாக்குது. அது இப்போ இன்றைய தேதியிலேயே தாக்குது. எங்கன்னா கலிபோர்னியாவிற்கு வடக்கே லாஸ் ஏஞ்சலஸுக்கு ஒட்டிய பகுதியை தாக்குது. லாஸ் ஏஞ்சல்ஸுக்கு தெற்கு புறமா வான்கோவர் பகுதியை தாக்குது. ஆனால் காற்று பாதிப்பு வந்து கடலில் இருக்கும்போது அதிகமாக இருக்கும், கரை கடக்கும்போது இருக்காது. கரை கடக்கும்போது செயலிழந்து கிடக்கும். இதனால் மழைப்பொழிவு இருக்கும் கலிஃபோர்னியா மாகாணத்திலையும் அதே போல் வான்கோவர் பகுதிகளிலையும். இந்த புயல் கரை கடந்த அடுத்த சில நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னா அடுத்தது கலிஃபோர்னியாவிற்கு தெற்கே இருக்கக்கூடிய மெக்சிகோ வளைகுடா, மெக்சிகோவோட வடக்கு பகுதியை சொல்லலாம், மெக்சிகோவோட பசிபிக் பெருங்கடல் ஓரத்தை ஒரு புயல் தாக்குது. ஆக 2 அடுத்தடுத்து தாக்குது. ஆக இது எல்லாமே ஒரு பெரிய புயல் இல்லை, மழை தரக்கூடிய புயலும் கிடையாது. ஏன்னா இங்கே போய் ஏறும்பொழுது கரை ஏறும்போது செயலிழந்துடும், கடல் இருக்கும்போது தீவிரமாக இருக்கும், மழை தரும். எங்கே மெக்சிகோவுக்கு மழை தரும். அடுத்தடுத்து மெக்சிகோவுக்கு மழை தரக்கூடிய நிகழ்வு நடந்துட்டு தான் இருக்குது. மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது மெக்சிகோவில். நல்ல மழை, கனமழை பொழிந்துட்டு இருக்கு. பசிபிக் பெருங்கடலில் மெக்சிகோ ஒட்டிய பகுதி வெப்பம் உயர்ந்திருக்கிறது. அதனால நிகழ்வுகள் அடுத்தடுத்து உருவாகிட்டு இருக்கு. ஒரே நேரத்தில் வரிசை கட்டி நிற்கக்கூடிய நிகழ்வும் இருக்கு. ஆனால் அது எல்னினோ கிடையாது, வெப்பத்தை கடத்தி கொண்டிருக்கு. வெப்பம் உயர்ந்தவுடன் நிகழ்வு உருவாகுது. அது கடத்து வரைக்கும் கடத்தக்கூடிய உருவாக உருவாக வெப்பம் உயர உயர புயல்கள் உருவாக்கி செயலிழக்கு செய்து, வெப்பம் இருக்கிற காரணத்தினால நீராவி கிடைக்குது, மழை பெய்யுது, வெப்பத்தை கடத்தி கொண்டே ஆசியா பக்கம் வருது. இது ஒரு ரொட்டீன் நடந்துட்டு இருக்கு. சரி, ஆசியா, சரி பசிபிக் பெருங்கடல் பக்கம் அமெரிக்காவோட அதாவது மேற்கு பகுதி பசிபிக் பெருங்கடலோட கிழக்கு பகுதிக்கு இப்படி இருக்குன்னா, அட்லாண்டிக் பெருங்கடலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜோடி, ஒரு ஜோடி புயல், ஒரு ஜோடிங்க, ரெண்டும் இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டு ரெண்டு தனித்தனி பேர் கொண்ட புயல். அமெரிக்காவோட வாஷிங்டன் நியூயார்க் அருகில் இருக்கான்னா தாக்காது, மழைப்பொழிவு கொடுக்கும், அப்படியே விலகி போயிடும். எப்பொழுதுமே ஒரு புயல் இருந்தால் இன்னொரு புயல் வராது. ஒரு புயல் தீவிரமடையும் போது இன்னொரு புயலுக்கு அந்த புயல் போய் ஏதாவது ஒன்று பிக்கப் ஆகி ரெண்டும் ஒன்றா சேர்ந்துடும். ஆனால் ரெண்டும் தனித்தனி புயல்களாக மிக மிக அருகிலே தனித்தனியாக சுழண்டு கொண்டு இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். அப்போது எப்படி இருக்கிறது உலக வெப்பம், எப்படி இருக்கிறது கடல் வெப்பம், எப்படி இருக்கிறது கடல் நீரோட்டம், எப்படி இருக்கிறது உலக வானிலை. கெடுத்து விட்டோம், கெடுத்து விட்டோம் உலகத்தை என்பதை நீங்கள் உணர வேண்டும். இவை ரெண்டும் இணையவே இணையாது, ரெண்டும் தனித்தனியாக எங்கே போகும் பார்த்தீங்கன்னா கிரீன்லாந்துக்கும் அப்படியே பார்த்தீங்கன்னா அயர்லாந்துக்கும் இடையில போகும். எங்க இருக்கு அயர்லாந்து? ஐரோப்பாவோட யுனைடெட் கிங்டத்திற்கு மேற்கு புறம் இருக்கக்கூடிய அயர்லாந்துக்கு போகும். அங்க போய் பனி புயல், குளிர் ஏற்படி. இப்போ வந்து சூரியன் குத்துக்கதிர் தெற்கே வந்துருச்சு. இப்போ இந்த அமெரிக்காவை மிரட்டி விட்டு அப்படியே விலகி கிரீன்லாந்துக்கும் அயர்லாந்துக்கும் இடையில போய் யுனைடெட் கிங்டம் லண்டன் நீங்க சொல்லக்கூடிய லண்டன் பகுதிக்கு போய், லண்டனை கடக்காது, அயர்லாந்தையும் கடக்காது, கடல்ல இருந்துகிட்டு காற்றை ஏற்றி கடும் குளிரை, கடும் பனிப்பொழிவை, பனிப்பொழிவுக்கு இடையே மழைப்பொழிவை அயர்லாந்துக்கும் லண்டனுக்கும் கொடுக்க போகுது. எப்போ வரக்கூடிய 3ஆம் தேதிக்கு மேலே அது அங்கே லண்டனை நோக்கி பயணிக்கும். 4ஆம் தேதி லண்டனுக்கு போய் 4, 5 தேதிகளில் லண்டனுக்கு கடும் பனிப்பொழிவையும் அதாவது பனிப்பொழிவோடு கூடிய மழைப்பொழிவையும் கடும் குளிரையும் காற்று கொடுக்க போகிறது. இந்த காற்று 3ஆம் தேதி 4ஆம் தேதி அயர்லாந்து லண்டன் அப்படியே பார்த்தீங்கன்னா அயர்லாந்து லண்டன் மட்டுமல்ல, அப்படியே வடக்கே போயிடும். நார்வேயோட அந்த மீன்பிடி துறைமுகத்துக்கெல்லாம் ஒரு கனமழை பொழிவை கொடுத்து கொண்டே அப்படியே நார்வேல போய் கரை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 5ஆம் தேதி 6ஆம் தேதி நார்வேல கரை கடக்கும். நார்வேல போய் மழைப்பொழிவை கொடுத்து செயலிழந்து கரை கடக்கும். இது ஒரு புறம் இருக்க, மத்திய தரைக்கடல் பகுதி இந்தியாவிற்கு மேற்கத்திய இடையூறு எங்கிருந்து வரும்? மேற்கத்திய இடையூறு என்பது இமயமலையில் உறைந்திருக்கக்கூடிய பனியை உருக செய்வது ஒரு தாழ்வு சுழற்சி. எங்கிருந்து வரும்னு பார்த்தீங்கன்னா மத்திய தரைக்கடல் பகுதியிலிருந்து வரும். இந்த மத்திய தரைக்கடல் பகுதியிலிருந்து வரக்கூடிய நிகழ்வு இந்தியாவிற்கு வரும்பொழுது அது மேற்கத்திய இடையூறாயிடும். ஏன்னா தாழ்வு சுழற்சி மழைப்பொழிவை தரும். வெப்பக்காற்று அதில் இருக்கிறது, தாழ்வு சுழற்சியில் இருப்பது வெப்பக்காற்று. இமயமலைக்கு வந்தால் அந்த வெப்ப உறைந்திருக்கக்கூடிய பனியை உருக செய்யும். அதன் அடிப்படையில் மேற்கத்திய இடையூறு வரக்கூடிய 7ஆம் தேதி வாக்கில் ஆக மத்திய தரைக்கடற் பகுதி வழியாக ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகி அது இத்தாலிக்கு வரக்கூடிய 7ஆம் தேதி 8ஆம் தேதி வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த போகுது. இத்தாலி மட்டுமல்ல, இத்தாலியை தொடர்ந்து கிரீஸ், கிரீஸை தொடர்ந்து ஒட்டுமொத்த அந்த மத்திய தரைக்கடற் பகுதி வழியாக நுழையும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய நாடுகளுக்கெல்லாம் கொஞ்சம் பாதிக்கும் மழைப்பொழிவு ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ எல்லாமே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஆகவே அடுத்தடுத்த நிகழ்வுகள் உலகமெங்கும் உருவாகி கொண்டிருக்கு. சாதாரணமாக உருவாகிறது இல்லை. நாடுகளை மிரட்டி வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி கொண்டு இதை விட இதெல்லாம் வந்து நாம் கணக்கில் எடுத்துக்காத ஒரு பகுதி இருக்கு. ஜப்பானுக்கும் அலாஸ்காவுக்கும் இடைப்பட்ட பகுதி. அது ஆண்டு முழுவதும் புயல் தான். ஆண்டு முழுவதுமே அலாஸ்காவிற்கும் ஜப்பானுக்கும் ரஷ்யாவிற்கும் கடந்த ஆண்டு நீங்கள் வந்து ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டது ரஷ்யாவில், அந்த பகுதியில். இப்போவும் அலாஸ்கா உள்ளிட்ட பகுதிகளுக்கு பனி புயலையும் மழை புயலையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக இதிலிருந்து இந்த அறிக்கையை சமர்ப்பிக்கப்படுவதற்கான காரணம், உலகம் வெப்பமடைந்து விட்டது. இந்த வெப்பத்தை நாம் தணிப்பதற்கு நாம் கார்பன் வாயு வெளியிடுதலை குறைக்க வேண்டும். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியை நாம் பயன்படுத்த வேண்டும். அதாவது சூரிய ஒளியிலிருந்து மின்சாரம், காற்றாலையிலிருந்து மின்சாரம், கடல் அலையிலிருந்து மின்சாரம், கரியை எரித்து நீராவியை உண்டு பண்ணி நீராவி மூலமாக பிஸ்டனை இயக்கி நீராவி இயக்கும் பிஸ்டனால் மின்சார காயில சுத்தக்கூடாது. நாம் காயில் சுத்துவதற்கு இயற்கையாக இருக்கக்கூடிய அது சக்தியை பயன்படுத்த வேண்டும். சூரிய ஒளி, காற்றாலை, கடல் அலை, நீர் மின்சாரம் போன்றவற்றை பயன்படுத்தி நாம் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மற்றும் அதாவது கார்பன் இல்லா உலகத்தை படைக்க மாற்று வழியை கையாள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மரமும் வளர்ப்போம், வெப்பமடைதலை தவிர்க்கும். புல்வெளி வளர்த்தால் கூட அதுவும் வெப்பமடைதலை தவிர்க்கும். சுற்றுச்சூழலை பாதுகாப்போம், இணைந்திருப்போம். நன்றி.